வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு வந்த பாண்டுரங்கன் திருக்கோயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரிசா மாநிலத்து பூரி ஜகந்நாதர் அப்படின்ற கோயிலை போன்றுதான் நூறு இருபது அடி உயரத்திலையும் கோபுரமும் ஒன்பதரை அடி உயரத்தில் வந்து தங்க கலசமும் அதன் மேலே வந்து சுதர்சன வந்து சக்கரமும் வந்து காவி கொடியும் பார்ப்பவரை வந்து பிரமிக்க வைக்கக்கூடிய விதத்தில் வந்து அமைந்துள்ளதுன்னு தான் சொல்லணும். கோயிலின் ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. பலிபீடத்தை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கால் மண்டபமும் வந்து இங்கு காணப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. இதன் நடுவில் பார்த்தீங்கன்னா கருடாழ்வார் வீற்றிருக்கிறாருன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகா மண்டபத்தில் நுழைந்தவுடன் வந்து சொர்க்கத்தில் வந்து நுழைந்து விட்டதை போன்ற ஒரு உணர்வு கிடைக்குமா. இங்கு தான் வந்து கோவிந்த ராஜ பெருமாள் வந்து திருப்பதியை வந்து போல் சனிக்கிழமையை தவிர மற்ற நாட்களில் வந்து கல்யாண உற்சவம் கண்டு அருள்கிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கு பார்த்தீங்கன்னா பெருமாளின் திருக்கல்யாணம் வைதீக சம்பிரதாயமும் பஜனை சம்பிரதாயமும் இணைந்த ஒரு உற்சவமும் வந்து நடத்தப்படுகிறதாம். கோயிலின் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஞானந்த சுவாமிகளின் வந்து பிருந்தாவனமும் அமைந்துள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது இன்றைய கிறிஸ்டியில வந்து பார்த்தீங்கன்னா அருள்மிகு பாண்டுரங்கன் திருக்கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளை வந்து நானும் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டி சேனலை நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகளை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.